அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தினம் ஒரு திருவருட்பா என்ற தலைப்பில் இனிவரும் காலங்களில் ஞான சரியை விளக்க உரை மரணமில்லா பெருவாழ்வு என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். ஞான சரியைனா என்ன என்பதை நாம் இப்போ சிந்திப்போம். அன்பும் ஒளிரும் ஆறறிவு நிரம்பிய மனிதர்களாய் விளங்குகின்ற எல்லோரும் நல் இன்ப வாழ்வு பெற்று ஒத்து வாழ வேண்டும் என்பது கடவுள் திரு உள்ளமாக இருக்கிறது என உண்மை மெய்ஞானிகள் ஓதுகிறார்கள். அந்த இறை இன்ப வாழ்வு இவ்வுலகில் வருவதற்கு பொருட்டு பல்வேறு கொள்கை கோட்பாடுகள் பல பலரால் வகுத்து வழங்கப்பட்டு உள்ளன. அவைகளில் கடவுள் உண்மையை கொண்ட ஆன்ம ஞானம் படைத்தவர்கள் தந்துள்ள சன்மார்க்க ஞான நெறியை யாவருக்கும் பயன்படுவதாக உள்ளதா. இந்த ஞானத்தில் கடவுள் விளக்கம் அகத்திலே கண்டு புறவாழ்விலே விரிவித்து கொள்ளப்படுகின்றதா. மேற்படி ஞான பக்குவம் வருவதற்கும் முடிந்த அனுபவம் உண்டாவதற்கும் நான்கு நான்கு படிகள் கொண்ட நான்கு நிலைகள் ஏற்படுத்தி உள்ளனர். அவை சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு நிலையும், அவற்றில் ஒன்றிலும் ஒன்றிலும் இந்த நான்கு பயின்று வர, முதலில் சரியையில் சரியை, கிரியை, யோகம், ஞானம். கிரியையில் சரியை, கிரியை, யோகம், ஞானம். யோகத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம். ஞானத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பனவா. இந்த சரியை உலக வாழ்வில் திரு தொண்டு புரிதல் நல்ல சரியையா. பக்தி நெறியாளர் கோய் பணியை.